அந்த அழுதை என்னும் நதி ஏன் ஐயப்பன் செலக்ட் பண்ணார் அப்படின்னா, அழுதையில் வந்து ஐயப்பன் குளித்தார். மிக புனிதமான நதி. ஐயப்பன் அங்கே குளித்து, தேவர்கள்லாம் குளித்து எழுந்திருக்கிறாங்க. அந்த வேஷம் போயிடுது, வேஷம் கலைஞ்சு போச்சு. இவன் வந்துட்டான், அடாடா இவன் தான்டா, இவனால் என்னடா பண்ண முடியும் பார், இவனால் என்ன பண்ண முடியும் பாரு, சண்டை ஆரம்பிக்குது. அப்போ தான் காளைக்கட்டியில் வந்து பகவான் பரமேஸ்வரன் நேரம் வந்து காளையை கட்டி அப்படி நிறுத்திட்டு தன்னுடைய பையன் சண்டை போடுறதை பார்க்குறாங்க. அப்படி மகிஷி அப்படி சுற்றி அப்படி தூக்கி எறிகிறான். தூக்கி எறிஞ்சு அது போய் ஒரு இடத்துல விழுது. அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து அதை அந்த கல்லிடும் குன்றினில் விடுத்து. இது என்ன அர்த்தம்? மகிஷியோட பாடி போய் விழுது. பிரம்மாண்டமான உடம்பு இல்லை, விஸ்வரூபம் எடுத்து அவன் பிரம்மாண்டமான உடல் போய் விழுது. அந்த உடலை மூடணும். எல்லா தேவர்களும் கல்லை எடுத்து அது மேலே போடுறாங்க அந்த பாடியை மூடுறதுக்கு. அதனால தான் இன்றைக்கும் அந்த சம்பவத்தின் நினைவாக நம்ம வந்து அழுதையில் குளிச்சுட்டு ரெண்டு கல்லை எடுத்து பக்கத்தில் இருக்கிற கல்லிடங்குண்டில் போய் போடணும்னு ஐதீகம்.